அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, ஆப்பிரிக்காவில் புர்கினா ஃபாஸ்கோவில் ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் புரட்சியாளர், சிறந்த சிந்தனையாளர். இப்பொழுது அவரை ஒரு பொருளாதார நிபுணர் என்றும் சொல்ல வேண்டும், Ibrahim Traoré:மேலை. அண்மையிலே அவர் மேலை நாடுகளை மிகப்பெரியதொரு அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி வைத்திருக்கிறார். அது என்னவென்று சொன்னால், அவர்கள் ஒரு கெடு கொடுத்தார்கள். அவர்களிடம் வாங்கிய கடன்களை எல்லாம் அடைக்கவில்லை என்று சொன்னால் ஒரு நிபந்தனையின்படி அறுபது சதவீதம் பெட்ரோலை அவங்களுக்கு கொடுத்து விட வேண்டும். இன்னொன்று, ஐஎம்எஃப் முதலாய கடன்களை அடைக்கவில்லை என்று சொன்னால் எழுபது சதவீதம் தங்கத்தை, தங்கச் சுரங்கங்களை அவர்களுக்கு தாரை வார்த்து தந்துவிட வேண்டும். முதலில் அவர் எடுத்துக்கொண்ட நடவடிக்கை பொருளாதார இண்டிபெண்டன்ஸ் என்று சொல்லுகிறார்கள். அதாவது பொருளாதார சுதந்திரம். இது இல்லை என்று சொன்னால் எந்த நாடும் அடிமையாகிவிடும், எந்த மனிதனும் அடிமையாகி விடுவான். நானூற்றி எட்டு பில்லியன் டாலர் டொமஸ்டிக் டெட் என்று இருந்திருக்கிறது. அதாவது அவங்களுடைய உள்நாட்டில் பல்வேறு வேலைகளுக்காக வாங்கிய கடன், அதை உடனேயே திருப்பி அடித்து அடைத்து விட்டார். இதை சற்றும் மேலை நாடுகள் எதிர்பார்க்கவில்லை. அடுத்தது, இனி I M F, World Bank, International Monetary Fund என்று சொல்லக்கூடிய பன்னாட்டு நிதி நிதியகம், அதே போல உலக வங்கி, இவை ரெண்டிலும் இருந்து தரக்கூடிய எய்ட் உதவித்தொகை வேண்டாம் என்று சொல்லிட்டார் சொல்லிவிட்டார். அது உதவித்தொகை இல்லை, அதற்கு போதுமான அளவுக்கு வட்டி உண்டு. ஆக அவர்கள் அந்த வட்டியோடு தான் அதை எடுத்து பயன்படுத்த வேண்டும். ஆக இனி அது வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். ஏன்னா இந்த ஐஎம்எஃப் ஒரு பெரிய சூது. எப்படிப்பட்ட சூது என்று சொன்னால், உலக நாடுகளுடைய பொருளாதாரத்தை அமெரிக்கா முதலாய அந்த நாடுகள் கையில் வைத்துக் கொள்வதற்கு தேர்ந்தெடுத்த ஒரு ஆயுதம். இதில் சிக்கியவர்கள் மீண்டது மிக குறைவு, வளர்ந்தது மிக குறைவு. ஆனால் வளர்ச்சிக்கான நிதி என்று சொல்வார்கள். அதை Samuel P Huntington, The Clash of Civilization and the Remaking of the World Order, அதில் ஐஎம்எஃப் பற்றி என்ன சொல்லுவான்னா, ஒவ்வொரு நாட்டு பட்ஜெட்டும் நம்ம கையில் இருக்கணும். அதுக்காக தான் நம்ம ஐஎம்எஃப் வச்சிருக்கோம். அது எப்படி கையில் வைத்துக் கொள்வார்கள் என்றால், இப்போ நம்ம ரோட்டில் பழைய பஸ் ஓடுதுன்னு வச்சுக்கிடுங்க. இந்த பஸ் அவ்வளத்தையும் நமது அரசாங்கம் புதுமைப்படுத்த வேண்டும், புதிய பஸ்களை விட வேண்டும் என்று கேட்கிறது, என்று விரும்புகிறது. சில நேரங்களில் அது ஒரு சாதனையாகவும் காட்ட விரும்புவார்கள். அதற்காக ஐஎம்எஃபிடம் கடன் கேட்டால் அவர்கள் ஒரு கிலோமீட்டருக்கு பேசஞ்சர்கிட்ட எவ்வளோ சார்ஜ் பண்ணுவேன், உனக்கு நாங்கள் இவ்வளோ ரூபா தந்தா நீ வைத்திருக்கக்கூடிய இந்த குறைந்த பயண கட்டணத்தில் அதை திரும்ப செலுத்த முடியாது. ஆகையால் நீ பயண கட்டத்தை ஒரு கிலோமீட்டருக்கு நாங்கள் சொல்லக்கூடிய அளவில் வைத்து கொண்டால் உனக்கு லோன் தருகிறோம். இங்கே நம்ம கட்டுவோம் ரோட்டில் கிடந்து பஸ் ஃபேர்லாம் கூடி போச்சு அப்படின்னு. ஆனால் ஐஎம்எஃப் லோனு ஐஎம்எஃப் நிர்ணயிக்கிற விலை அது. அப்போ பட்ஜெட் போடும்போது பட்ஜெட்ல நீ அதை உயர்த்தி காட்டியிருக்கிறாயா என்று எங்களுக்கு சொல்லிவிட்டு தான் நீங்கள் உங்களுடைய சட்டசபையிலேயோ அல்லது தேசிய பட்ஜெட்டை நாடாளுமன்றத்திலே படிக்க வேண்டும் என்று சொல்வது. இதன் மூலம் இவர்களுடைய அந்த பட்ஜெட்டு முந்தியெல்லாம் ஸ்டாக் மார்க்கெட்டு க்ளோஸ் ஆன பிறகு தான் பட்ஜெட்டை தாக்கல் பண்ணணும் அப்படி இப்படின்லாம் வச்சுருந்தாங்க. அப்போ ஏன்னா அது பட்ஜெட்டோட ரகசியங்கள் லீக் ஆகிடக்கூடாது. ஆனால் அதுக்கு முன்னாடியெல்லாம் ஐஎம்எஃப் இருக்கிறவனுக்கும் அமெரிக்கா முதலாய அந்த சுரண்டல் பேர்வழிகளுக்கும் கையில நம்ம பட்ஜெட் போயிடும், அது பிறகு தான் இங்கே வரும். ஆக இப்படி ஒரு பெரிய பொருளாதார பிடியை கையில் வைத்துக் கொள்வதற்குத்தான் ஐஎம்எஃப் பயன்படுத்தினாங்க. நம்மளோட என்னோட அனுபவத்தில் இந்திரா காந்தி மட்டும்தான் போடான்டா ஐஎம்எஃப் லோன் ஆகுது அது இதாவது. நீ என்பிடியில் கையெழுத்து போடலன்னா உடனே எல்லா பணத்தையும் கட்டணும்னா, என்பிடின்னு சொன்னா அதாவது அணு ஆயுத சோதனைகளை நாங்கள் நடத்த மாட்டோம், அணு ஆயுதத்தின் பக்கம் போக மாட்டோம் என்பதற்கான ஒரு ஒப்பந்தம். இந்திரா காந்தி போடா பணத்தையும் தர மாட்டேன், ஒப்பந்தத்திலையும் கையெழுத்து போட மாட்டேன்னா அந்த தைரியம் அந்த பிரதமர் அந்த பிரதமருக்கு இருந்தது. அதே போல வேர்ல்டு பேங்க் இது இதுவும் அப்படிதான். லோனை கொடுத்து லோனை கொடுத்து பொருளாதாரத்தை அங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் எல்லாம் கையகப்படுத்திடுவாங்க. இவங்களுக்கு அண்டர்டேக்கிங் எப்படின்னா ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் கொடுக்க வேண்டிய உத்தரவாதம் கேரண்டி என்னன்னா இயற்கை வளங்களை தருவேன், கோல்டை தருவேன், டைமண்டை தருவேன் என்று அங்கே வேற என்னமெல்லாம் அங்கே பிரிசைஸா விலை மதிப்பற்றதாக இருக்கிறதோ அதையெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று எழுதி கொடுக்க வேண்டும். அதை இப்போ அவர் ரெண்டையும் வேண்டான்ட்டாரு, லோனை கொடுத்துட்டாரு, போடான்ட்டார். இதுதான் உண்மையான சுதந்திரம். ஆப்பிரிக்காவில் புர்கினா பாஸ்கோ இப்பதான் முழுமையான சுதந்திரத்தை அடைந்திருக்கிறது. அடுத்தால என்ன பண்ணார் தெரியுமா? கோல்டு சென்டர்டு பிளான் ஒன்றை போட்டார். கோல்டு இனி தேசியமயம், எந்த கோல்டு மைன்லையும் எந்த தங்க சுரங்கத்திலையும் எவனும் இறங்கப்படாது. ஏன்னா அங்க தங்க சுரங்கம் எப்படி இருக்குன்னா இன்னும் அதாவது நம்ம அள்ளக்கூடிய மண்ணில் எழுபது பெர்சன்ட் முப்பது சதவீதம் கோல்டும் எழுபது சதவீதம் மண்ணும் இருக்கும் மற்ற இடங்கள்ல எல்லாம். இங்க எழுபது சதவீதம் கோல்டும் தங்கமும் முப்பது சதவீதம் மண்ணும் தான் இருக்கு. ஆனால் அதை தேசியமயமாக்கி விட்டார். அடுத்தது இந்த அயன் ஓர் இருக்கு பாருங்க, அந்த மணலை அப்படியே எக்ஸ்போர்ட் பண்ண எல்லாம் தடுத்துட்டாரு. ஒரு கோல்டு ரிஃபைனரியை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இந்த மணல் அங்கே போய் மணல் வேற, மற்ற தாதுக்கள் வேற, கோ தங்கம் வேறன்னு பிரித்த பிறகு அந்த கோல்டை தன்னுடைய ரிசர்வா வச்சுக்கிட்டு புது கரன்சியை ப்ரமோட் பண்றார். அதான் அதுல முக்கியம். அந்த கரன்சியை பல நாடுகளோடும் சேர்ந்து இது நமக்கு சென்ட்ரல் கரன்சியா வச்சுக்குவோம், டாலர்லயோ யூரோலையோ இனிமே என்னுடைய பொருளாதாரத்தை வைக்க மாட்டேன், தாலிபான்களை போல ஒரு நல்ல முடிவு.
இதனால இந்த பொருளாதார தடை, நீ அந்த பக்கம் போகக்கூடாது, இந்த பக்கம் திரும்பக்கூடாது, திரும்பினா தடை, உனக்கு தடை, உன் காலுக்கு தடை, உன் கைக்கு தடை, பொருளாதார தடை, உன் நண்பனுக்கு பொருளாதார தடை, இந்த கம்பெனிகளுக்கெல்லாம் பொருளாதார தடை. இந்த பொருளாதார தடையை வச்சே ஒரு பொருளாதார அடிமைத்தனத்தை உருவாக்குறாங்க பாருங்க. அதுல இருந்து முழுமையா விடுபடும் அளவுக்கு கோல்டு ரிசர்வை வச்சு, நம்ம கையில் இருக்க பேப்பருக்கு, பேப்பர் கரன்சிக்கு ஈக்குவலாக கோல்டு இருக்கணுங்கிறது அது பேங்கிங்ல ஒரு முக்கியமான கான்செப்ட். இப்போ கோல்டு ரிசர்வாக வச்சுட்டாரு, கரன்சி அடிக்கிறார். எப்போ வேணாலும் உங்களுடைய கரன்சியை, அதாவது அந்த பேப்பர் நோட்டை நீங்கள் எப்போ வேணாலும் தங்கமாக மாற்றிடலாம். இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசர்வ் இருக்கிற ஒரே நாடு புர்கினா ஃபாஸ்கோன்னு சொல்லலாம். அது காலப்போக்கில் கோல்டு குறையும், ஆனால் பணம் சர்க்குலேட் ஆகிட்டே இருக்குங்கிற ஒரு நிலை இப்பொழுது இதர நாடுகளில் எல்லாம் இருக்கிறது. அந்த நிலைக்கு வரலாம். அதனால என்ன பண்ணிட்டாருன்னா, புது கரன்சி டாலர் பக்கம் திரும்ப மாட்டேன், யூரோ பக்கமும் திரும்ப மாட்டேன்ட்டாரு. இது ஒரு பெரிய மரண அடி. அடுத்தது அக்ரிகல்ச்சர், ஆர்டிபிஷியலா ஒரு ஆட்டையை இது பண்றாரு. இதனால பிழைப்பு தேடி உலகத்தின் இதர பகுதிகளுக்கு சென்றவர்கள் எல்லாம் ஆப்பிரிக்காவுக்கு வந்து விட்டார்கள். இந்த அக்ரிகல்ச்சர் ரெண்டு பக்கம் வளரக்கூடிய ஒரு இதாக வந்துட்டு கொண்டு வந்தாரு. அடுத்தால விவசாயத்துக்கு தேவையான எல்லா இயந்திரங்களையும் கொடுக்கிறார். குறைந்த விலையில் வட்டி இல்லா கடன். நீ மெஷினை எடுத்துட்டு போ, அதாவது அந்த இயந்திரங்களை எடுத்துட்டு போ, டில்லரு, காரு, இப்போ எல்லாத்துக்குமே அறுவடையிலிருந்து விதை விதைக்கையில இருந்து நாற்று நடுவதிலிருந்து அறுவடை வரைக்கும் வந்துட்டு இயந்திரங்கள் அதையெல்லாம் ஃப்ரீ. இப்போ ஃப்ரீயா கொடுத்த மாதிரி தான் கொடுத்துருக்காரு. ஆனா அவங்க காலப்போக்கில் சம்பாதிச்சு பணத்தை கட்டணும். அதனால இது என்னாச்சுன்னா, இந்த விவசாயம் சும்மா இருக்காது, அது வளரும் போது ஏராளமானவருக்கு வேலை கிடைக்கும். இப்போ பொருளாதாரம் ஒரு பெரிய ரிவைவலுக்கு வந்து விட்டது. அடுத்தது லோக்கல் இண்டஸ்ட்ரீஸ், சின்ன சின்ன பொருட்களுக்கெல்லாம் இண்டஸ்ட்ரியை உருவா ஆலைகளை உருவாக்குவதை கொண்டு வந்துட்டாரு. அதனால வேலை மக்களுக்கு தாராளமாக கிடைக்கிறது, வருமானம் பெருகுகிறது, பணத்தின் சுழற்சி அதிகமாகிறது என்ற நிலையை உருவாக்கி இருக்கிறார். அடுத்தது இந்த வேலை வழியாக கிடைக்கக்கூடிய பணத்தை கொண்டு பெரிய பெரிய ஸ்டீல் இண்டஸ்ட்ரியை டெவலப் பண்ணி வச்சிருக்கார். பெரிய பெரிய ஸ்டீல் இண்டஸ்ட்ரி. அதுக்கடுத்து சோலார் பவர், கம்ப்ளீட்டா சூரிய ஒளியே நம்பி நிற்கக்கூடிய, பெட்ரோலையோ மற்ற உபகரணங்களை தம்பி நம்பி நிற்காத சூரிய ஒளியால் மின்சாரம் தயாரிக்கிட்ட கிரா பட்டணங்களை எல்லாம் உருவாக்குறார். பெரிய பெரிய நகரங்களை உருவாக்குகிறார். இப்படி அவர் ஆப்பிரிக்காவை, புர்கினா பாசோவை எங்கேயோ கொண்டு போயிட்டு இருக்காரு. அதனால பிடிக்காதவங்க நிறைய ஏஜென்ட்டுகளை ஏற்கனவே நிறைய வச்சிருக்காங்க. ஒரு காலத்துல இந்த ஆப்பிரிக்க காடுகளில் இருந்து கடத்தி வரப்பட்ட அடிமைகள் தான் வந்து அமெரிக்காவின் வளர்ச்சிக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தார்கள். அவங்க வேலைக்கு வரும்போது அப்படியே தூக்கி கப்பலில் போட்டு கொண்டு வந்துருவான். இதுக்கு பின்னாடி ஏஜென்ட்டுகள்லாம் வச்சுட்டான், ஆள் பிடிச்சிட்டான்னு. அப்போ நம்ம வந்து அண்ணா தன்னுடைய வெள்ளை மாளிகையில அழகா சுட்டி காட்டுவார், எப்படி ஆப்பிரிக்க காடுகளில் இருந்து மக்களை கருப்பு மக்களை அடிமைகளாக அழைத்து வந்து அடிமை சந்தைகளில் விற்று அடிமை சந்தைகளில் விற்று அவர்கள் அடிமை சந்தையை வளர்த்தார்கள். அதுல ரொம்ப அழகா ஒரு எல்லாருக்கும் நெஞ்சையும் தோற்றுற மாதிரி வெள்ளை மாளிகையில் அண்ணாதுரை ஒரு பெரிய கதையை சொல்லுவார். என்னன்னா, கடை கப்பல்ல பொருட்களை அடிமைகளை ஏற்றி வராங்க, ஒன்று ரெண்டு பேருக்கு உடம்பு சரியில்லாம போச்சு, அது இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸாக மாறுது, மற்றவர்களுக்கு தொற்று நோயாக தீருகிறது, அதனால் அந்த பொருள் கெட்டு விட்டது என்று கடலில் தூக்கி போட்டு விடுவார்களாம். செட்டி ஜெட்டிசனிங்னு சொல்லுவாங்க. அதாவது நிறைய பழத்தை நம்ம கொண்டு வரோம்னு வைங்களேன், ரெண்டு பழம் கெட்டு போனால் மீதி பழத்தையும் அழிஞ்சிரும்னா அழிச்சிரும்னா நம்ம அந்த கெட்டு போன பழத்தை தூக்கி தூர போட்டுருவோம். அதே மாதிரி கடலில் நடுக்கடலில் தூக்கி வீசினார்கள்ங்கிற சோகமா சொல்வார். இதெல்லாம் மேனுங்கிற நாவல்ல எழுதினதை, அது வந்து ஒரு ஆயிரம் பக்கம் கதை, அதை நான் படிச்சிருக்கேன், இங்கிலீஷ் நாவலு. அந்த அந்த நாவல்ல இருந்து எடுத்து அண்ணாதுரை அதை சொல்லியிருப்பாரு. அன்னைக்கு கருப்பின மக்களை அழைத்து வந்து அதுலதான் வளர்ந்தாங்கன்னு பார்த்தோம். இன்னைக்கு புர்கினா பாஸ்கோல Ibrahim Traoré தலையெடுத்த பிறகுதான் அவர்களை மட்டும் கடத்தவில்லை, அவர்களுடைய இயற்கை வளங்களையும் சேர்த்தே சுரண்டி அழித்திருக்கிறார்கள் இப்பொழுது வரைக்கும் என்ற உண்மை வெளிப்படுகிறது. இது அலெக்ஸ் ஹேலி அங்க கடத்தி வரும்போது அவங்க முஸ்லிம்கள். இது அலெக்ஸ் ஹேலிங்கிறவர் மால்கம் எக்ஸோட லைஃபை எழுதினவர். மால்கம் எக்ஸும் அங்கிருந்து வந்தவர் தான். இப்போ அவங்களுக்கு அமெரிக்கால ஆப்பிரிக்கன் அமெரிக்கன்ஸ் பேரு. அங்க அன்னை கடை அவர் தன்னுடைய மூதாதையர்கள் ஏழு தலைமுறைக்கு முன்னால் முஸ்லீம்களாகத்தான் இருந்தார்கள். அவர்கள் ஆப்பிரிக்க காடுகளில் இருந்து கடத்தி வரப்பட்டவர்கள் என்று கண்டுபிடித்து ரூட்ஸ்ன்னு ஒரு நாவல் எழுதினார். அது உலகத்துல மிக அதிகமாக இன்னைக்கு வரைக்கும் அதனுடைய விற்பனையை ரவுலாவினுடைய க நாவல்கள் கூட மிஞ்சவில்லை என்ற அளவுக்கு அந்த நாவல் விட்டு கொண்டு இருக்கிறது. அன்னைக்கு எல்லாரும் ஆழ்கடத்துல தான் பார்த்தாங்க. புர்கினா பாஸ்கோவில் Ibrahim Traoré:மேலை தலையெடுத்த பிறகுதான் இயற்கை வளங்களும் சேர்த்தே கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது என்பது தெரிய வருகிறது. அதிலிருந்து மிகப்பெரிய ஒரு புரட்சியை செய்து விட்டார். செய்து மேல நாட்டினோட கடத்திலிருந்து மீண்டுட்டாரு. இரண்டாவது சொந்த பொருளாதாரத்தை வளர்த்து விட்டார். மூன்றாவது இனி அவர்களிடத்திலிருந்து எந்த உதவியும் நாம் பெறுவதில்லைன்னு தனி கரன்சி, தனியா ஆஹ் ஒரு நோட்டை, கரன்சி நோட்டை தயார் பண்ணி விட்டார். இதனால் ஆப்பிரிக்காவை மட்டுமல்ல புர்கினா பாஸ்கோ மட்டுமல்ல, இதர ஆப்பிரிக்க நாடுகளை ஐம்பத்தி நாலு நாடு இருக்கு, நாடுகளையும் அவர் ஒட்டுமொத்தமாக சுரண்டல் பேர்வழிகளிடமிருந்து, குறிப்பாக மேலே நாடுகள்ல, அதிலும் குறிப்பாக ஆங்கில நாடு, அமெரிக்கா, பிரான்ஸ். பிரான்ஸ் தான் மிக முக்கியமான நாடு. அன்னைக்கு புத்தின் பேசும்போது ஆப்பிரிக்கா இல்லைன்னா பிரான்ஸ் இல்லைன்னு பேசினார். அப்போ பிரான்ஸ் வந்து கொளுத்து கிடப்பதற்கு காரணம் ஆப்பிரிக்காவில் உள்ள இயற்கை வளங்கள், அதையெல்லாம் தடுத்து விட்டார். இனி அவர்கள் வறுமை கோட்டுக்கு கீழே வந்து விடுவார்கள். புர்கினா பாஸ்கோவினுடைய நாடு மேலே சென்று கொண்டே இருக்கும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாய்க்கிறதவான அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன்.